அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை மாவோட ரவை சேர்த்து இப்படி ஒரு தடவை டிஃபன் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. ஈஸியான மெத்தட்லையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் இப்போ வந்து கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு 3 டம்ளர் வந்து கோதுமை மாவு அதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து ரவை சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி அரை கப் ரவை, 3 கப் கோதுமை மாவுக்கு வந்து அரை கப் ரவை சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ரவை உப்பெல்லாம் போட்டனால கோதுமை மாவோட ஃபஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து வரட்டும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்க போகிறோம். இந்த மாவு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பிசைவோமோ அதே மாதிரி தான் பிசைய போகிறோம். ஆனால் ஃபுல்லாகவே பாலில் தான் கலக்க போகிறோம். காய்ச்சி ஆறுன பால் அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ பால் தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்க போகிறோம்.
ஒரு டம்ளர் பால் எடுத்து
இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன் பாருங்கள், காய்ச்சி ஆறுன பால். அதை முதல்ல உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். பார்த்துட்டு பேட்சஸில் சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக எவ்வளோ பால் தேவைப்பட்டதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். நல்லா கலந்து முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் அந்த ஒரு டம்ளரை மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மொத்தமாக 3 கப் நம்ம கோதுமை மாவு எடுத்திருந்தோம். 3 டம்ளருக்கு நமக்கு வந்து 1.5 டம்ளர் பால் சரியாக இருந்தது. எவ்வளோ சாஃப்டாக கலந்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறோம். நெய்யை சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை இந்த மாவை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற போட போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துருக்கேன். நெய்யை சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாவை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாவை வந்து ஊற விடலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்துக்கோங்க. 2 நிமிஷம் கலந்தாச்சு. இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு காய்கறிகள்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து கேரட்டையும் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பீன்ஸையும் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதையும் கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி. இப்போ இந்த 4 காய்கறிகளையுமே நம்ம வந்து நல்லா உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு காய்கறிகள் நம்ம கட் பண்ணது எல்லாத்தையும் குக்கரில் மாற்றிட்டோம். இப்போ அதில் வந்து நான் 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற காய்கறி பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க அது வேகிறதுக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். லேசாக அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து நல்லா எல்லா காய்கறிகளோட சேரட்டும். லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 2 விசில் வந்து ரெடி ஆகட்டும் காய்கறிகள் எல்லாமே. ப்ரெஷர் நல்லா அடங்கி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். நம்மளோட காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு எல்லாமே. இப்போ இங்கே நம்ம குருமா பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நெய் காய்ச்சின கடாயை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இதில் வந்து நெய் காய்ச்சணும். அதனால் இதிலே வந்து நாங்கள் குருமா பண்ணிட போகிறோம். இப்போ இந்த நெய் காய்ச்சின கடாயில் நான் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் பாருங்கள், நான் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஸ்டார் அனைஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கசகசா, இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெளியே கடையில் ஸ்பைசஸ் பேக்கெட்டுன்னு இருக்குது. அந்த ஸ்பைசஸ் பேக்கெட்டில் தான் நான் ஒன்றை ஃபுல்லாக அப்படியே சேர்த்துட்டேன். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து எல்லாமே நல்லா ரெடியாகணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்ததும் ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். கூடவே கொஞ்சம் பூண்டையும் வந்து சீவிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2 to 3 minutes வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி காய்கறிகளை நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது உப்பு போட்டுட்டோம். இப்போ இது வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுத்து. இப்போ இதில் நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம குக்கரில் எல்லாத்தையும் வேக வச்சு வச்சுருந்தோம். அப்படியே அந்த வெந்த தண்ணியோடய நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நல்லா அந்த தாளிச்சது இந்த வெங்காயம் எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதுக்கு அரைச்சி போடுறதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். நம்ம அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணிடலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் வந்து ஆல்ரெடி நான் கொஞ்சம் தேங்காய் சில்லு சேர்த்துருக்கேன். இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா போட்டு போகிறேன். நீங்கள் எடுத்துக்கிற காய்கறிகளை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நம்ம வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். காய்கறிகள் எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட் அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். நல்லா எல்லாத்தோட சேர்ந்து பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வரட்டும். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி அப்படியே மேலாக தூவிட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான ஒயிட் குருமா அருமையாக ரெடி ஆகிடுது. இந்த டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கன்சிஸ்டன்சிலாம் கூட நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு திக்காக நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட குருமா வந்து ரெடி.
மாவு பாருங்கள், நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன். ஒரு 15 மினிட்ஸ் கிட்டேயே இது வந்து நல்லா ஊறிடுத்து. மாவை வந்து நல்லா இந்த மாதிரி அடிச்சு அடித்து கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊறினதுக்கே வந்து நல்லா சாஃப்டாக எடுத்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி தட்டி தட்டி நல்லா நீங்கள் நீட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து ரொம்பவே சாஃப்டாக நம்மளோட ரெசிபி ரொம்ப அருமையாக வரும். அப்படியே சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மாவு வந்து நல்லா ஊறிடுத்து பாருங்கள். நம்ம வந்து இப்போ இந்த ஏரியாவில் தான் நம்ம வந்து அந்த மாவை போட்டு நல்லா விரிக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் கோதுமை மாவை இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து எப்பவும் போல் சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி உருண்டை உருட்டுவோமோ அதே மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நல்லா கையில் வந்து உருட்டிட்டு இப்போ இதில் போட்டு நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம மாவு வந்து நல்லா உருண்டையாக உருட்டினதை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் கோதுமை மாவில் வந்து நல்லா ரெண்டு சைடு டிப் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து நம்ம கோதுமை மாவு தூவுனது மேலே இதை அப்படியே போட்டு நம்ம இட ஆரம்பிக்க வேண்டிதான். நல்லா மெல்லிசாக எந்த அளவுக்கு நல்லா பெருசாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா விரிச்சுக்கோங்க. வேணுங்கிறப்பெல்லாம் ரெண்டு சைடுமே நல்லா கோதுமை மாவு வந்து நல்லா தொட்டு தொட்டுட்டு நல்லா பெருசாக விரித்து எடுத்துக்கலாம். அதை நல்லா ஊறினாலே பாருங்கள், எந்த விதமான விரிசல் இல்லாமல் எவ்வளவு சாஃப்டாக மாவு இருக்குது அப்படின்னு நீங்கள் லேசாக ப்ரெஸ் பண்ணாலே நல்லா விரிக்க வரும். பாருங்கள், நம்ம வந்து நல்லா மெல்லிசாக விரிச்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் கோதுமை மாவை பாருங்கள் லேசாக மேலே தூவிட்டு அப்படியே நம்ம சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி கத்தியை வச்சு கட் பண்ணுறேன். நீங்கள் கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கூட அப்படியே மெல்லிசு மெல்லிசாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்தியை வச்சு நான் சொன்ன மாதிரி நம்ம அப்படியே கட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓரத்துலேருந்தே அப்படியே வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இது ஃபுல்லுத்தையும் ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ணதை அப்படியே ஒவ்வொன்றா லேயர் லேயராக எடுத்து எடுத்து அடுத்தடுத்து மேலே வச்சு வச்சு நம்ம அந்த மாதிரி பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு பராத்தா பண்ணி லாஸ்ட்டாக எடுக்கும் போது நல்ல லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும் இதை வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம். எல்லா லேயரையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், ஓரத்துலேருந்து நம்ம அப்படியே ரவுண்டாக ஓரத்துலேருந்து அப்படியே சுற்றிட்டே வாங்க. அப்போ தான் வந்து நமக்கு பராத்தா பண்ணுற மாதிரி நம்ம ஷேப்பு கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம நல்லா விரிச்சிட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா லேயர் லேயராக சூப்பராக வரும். இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு மேலே நல்லா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம கோதுமை மாவு மேலே போட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம திரும்பவும் சப்பாத்திக்கு விரிப்போமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து மெல்லிசாக விரிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு பராத்தா சைஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை விரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு விரிக்கும் போதே தெரியுது. உள்ளே பாருங்கள், நல்லா அந்த லேயர்லாம் தெரியுது. ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தா ரொம்பவே சூப்பராக வரும்.
தோசை கல்லில் நம்ம வந்து நெய் தடவி இருந்தோம். இப்போ அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண இந்த பராத்தாவை வந்து போட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு சைடு நல்லா ரெடியாகணும். இதை வந்து நம்ம மிதமான சூட்லேயே வச்சு ரெடி பண்ணாதான் இது வந்து நல்லா ரோஸ்ட்டாக அப்படியே லேயர் லேயராக நம்ம அப்படியே எடுக்கும் போது அப்படியே லேயர் நல்லா தெரியணும். அதனால ரொம்பவே லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி மெது மெதுவாக திருப்பி போட்டு ஃபுல்லாகவே நெய்யில் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் நெய்க்கு பதில் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெய்யில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய் சொல்லியிருந்தேன்ல, கடாயில் வந்து நம்ம குருமா பண்ணோன்னு. இப்போ அந்த ஃப்ரெஷ் நெய்யை தான் நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். அதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா ரெடியாகட்டும். இதே மாதிரி நெய்யிலே வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடு நல்லா நெய்யை விட்டு விட்டு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு நல்லா அந்த கோதுமை ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, அவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடறேன். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லேயர்லாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம அப்படியே அடித்து லேயரை பார்ப்போம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்துருவோம். எல்லா பராத்தா ரெடி பண்ணதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்த அந்த பராத்தா வந்து கொஞ்சம் ஆறிடுத்து நல்லா ரெண்டு சைடும் நான் வந்து நல்லா தட்டிட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ லேயர் லேயராக எவ்வளோ அழகாக வருது பார்த்தாலே தெரியுது. எல்லா சைடுமே நல்லா அந்த லேயர் வந்திருக்கு. இதே ப்ரொசீஜரில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். எவ்வளோ அழகாக உள்ளெல்லாம் அந்த லேயர் தெரியுது பாருங்கள். எல்லாமே நல்லா வெந்திருக்கு, வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட அந்த லச்சா பராத்தா சூப்பராக ரெடி ஆகிடுது.
எல்லாருமே இந்த பராத்தாக்கு நம்ம ரெடி பண்ண இந்த ஒயிட் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டோட காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.